சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகள் இலவச மின்சார திட்டத்துக்கு விண்ணப்பிக்கவும். தமிழ்நாடு அரசின் குட் News. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாட்டை சேர்ந்த விவசாயிகள் இலவச மின்சார திட்டத்துக்கு இப்போது விண்ணப்பிக்கலாம். எப்படி விண்ணப்பிப்பது, எங்கு விண்ணப்பிப்பது, என்னென்ன ஆவணங்கள் தேவை, தகுதிகள் என்ன, அதன்படி விவசாயிகளுக்கு இலவச மின்சார திட்டம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் விவசாயிகளுக்கு ஒரு லட்சம் புதிய விவசாய மின் இணைப்புகள் வழங்கும் திட்டத்தை துவக்கி வைத்து விவசாயிகளுக்கு புதிய மின் இணைப்புகளுக்கான ஆணைகளை வழங்கினார்கள். உழவு உற்பத்தியை பெருக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்துடன் கடந்த ஆண்டு ஒரு லட்சம் உழவர்களுக்கு புதிய மின் இணைப்பு வழங்கப்பட்டு இந்த ஆண்டு ஒரு லட்சம் புதிய விவசாய மின் இணைப்புகள் வழங்க ஆணை வழங்கும் பணி தொடங்கப்பட்டுள்ளதோடு இத்திட்டம் தமிழ்நாட்டில் உழவு புரட்சிக்கு அடித்தளமிட்டுள்ளது. மேலும் உற்பத்தி பரப்பு அதிகமாக இது பேருதவியாக இருக்கும். உழவர்களின் ஆட்சியாகவும் வேளாண்மை புரட்சி செய்யும் ஆட்சியாகவும் இந்த மண்ணையும் மக்களையும் காக்கும் அரசாகவும் தமிழ்நாடு அரசு விளங்கி வருகின்றது. மேலும் இலவச மின்சார திட்டத்துக்கு விண்ணப்பிப்பது எப்படி? மேலும் விவசாய மின் இணைப்பு திட்டங்களை பொறுத்தவரை சாதாரண பிரிவில் மின் இணைப்பு இலவசமாக வழங்கப்படுகிறது. சுயநிதி பிரிவில் மின் இணைப்பு பெற ரூபாய் பத்தாயிரம், ரூபாய் இருபத்தி ஐயாயிரம், ரூபாய் ஐம்பதாயிரம் என மூன்று வகைகளில் புதிய விவசாய மின் இணைப்புகள் வழங்கப்படுகின்றன. சுயநிதி பிரிவில் கட்டணம் செலுத்தி பதிவு செய்த பிறகும் மின் இணைப்புக்காக காத்திருக்கும் விவசாயிகளுக்கு விரைவாக இணைப்பு வழங்குவதற்காக இரண்டாயிரத்தி பதினெட்டில் தட்கல் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதில் ஐந்து குதிரை திறன் உள்ள மின் மோட்டாருக்கு இணைப்பு வழங்க ரூபாய் ரெண்டு புள்ளி ஐம்பது லட்சம், ஏழு புள்ளி ஐம்பது குதிரை திறனுக்கு ரூபாய் ரெண்டு புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சம், பத்து குதிரை திறனுக்கு ரூபாய் மூன்று லட்சம், பதினைந்து குதிரை திறனுக்கு ரூபாய் நான்கு லட்சம் என மூன்று வகைகளில் புதிய விவசாய மின் இணைப்புகள் வழங்கப்படுகின்றன. மேலும் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்? தமிழ்நாடு முழுவதும் இந்த திட்டம் செயல்பாட்டில் உள்ளது. அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகள் சம்பந்தப்பட்ட வேளாண் துறை அலுவலகத்தில் கூடுதல் தகவல் பெற்று விண்ணப்பிக்கலாம். மேலும் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு. இது தொடர்பாக தருமபுரி மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தருமபுரி மாவட்டத்தில் மின் உற்பத்தி மற்றும் மின் பகிர்மான கழகம் சார்பில் விவசாயிகளுக்கு புதிய விவசாய மின் இணைப்புகள் வழங்கும் திட்டத்தின் கீழ் ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பதிமூணாயிரத்தி ஐம்பத்தி எட்டு புதிய விவசாய மின் இணைப்புகள் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு பனிரெண்டாயிரத்தி முன்னூற்றி பத்தொன்பது விவசாயிகளுக்கு புதிய விவசாய மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் தருமபுரி மாவட்டத்தில் விவசாய மின் இணைப்பு வழங்குவதை துரிதப்படுத்த தருமபுரி மின் பகிர்மான வட்டம், தருமபுரி பாலக்கோடு, அரூர் மற்றும் கடத்தூர் ஆகிய கோட்டத்திற்கு உட்பட்ட விவசாய விண்ணப்பதாரர்களுக்கு மின் வாரிய விதிமுறைக்கு உட்பட்டு பெயர் மற்றும் சர்வே எண் உட்பிரிவு மாற்றம் மற்றும் சர்வே எண் அல்லது கிணறு மாற்றம் செய்து கொடுக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே தருமபுரி மாவட்ட விவசாயிகள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.